உயிர் கொடுத்ததும் தாமரைதான். ஆமா, annamalai தான். அண்ணாமலையா நினைக்கல நாங்க. திருவண்ணாமலையில இருக்காரு ஈஸ்வரனா நினைக்கிறோம். annamalai உண்ணாமலையாத்தே நினைக்கிறோம். நல்லா
சற்று முன் மதுரை விமான நிலையத்துல இந்த பெண்மணி நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை பற்றி பேசிய ஒரு காணொலி இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. முக்கியமா டங்ஸ்டன் சுரங்கம் ரத்துக்கு அந்த ஏரியா மக்கள், அதாவது இந்த கரியப்பட்டி மற்றும் இது மாதிரி அந்த சுற்றியுள்ள பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் பாஜகவிற்கும் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும் மோடிக்கும் வாழ்த்து நன்றிகளை வாரி குவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்த பாஜகவுடைய தலைவர்களுக்கு பிரம்மாண்ட மரியாதை கொடுத்திருக்காங்க. முக்கியமா இந்த பெண்மணி பேசுற வீடியோவை கேட்டுட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
சொல்லுங்க. ஆரம்பிச்சதுல இருந்து ஓட்டு போட ஆரம்பிச்சதுல இருந்து அண்ணா dmk பாஜக தாமரை நம்மளுக்கு இதுவே இன்னைக்கு உயிர் கொடுத்ததும் தாமரைதான். ஆமா, annamalai தான். அண்ணாமலையா நினைக்கல நாங்க. திருவண்ணாமலையில இருக்காரு ஈஸ்வரனா நினைக்கிறோம். annamalai உண்ணாமலையாத்தே நினைக்கிறோம். நல்லா இருக்கணும், நாடோடி வாழணும். இந்த அர- இந்த தேர்தல்ல annamalai வரணும், மோடிதான் வரணும். எங்களுக்கு அதுதான் ஆசை. எங்களுக்கு நாட்டே ம- மதுரை மாவட்ட நாட்டே காப்பாத்தி கொடுத்துட்டாரு. எங்களுக்கு போதும், அதுவே போதும். இது நாங்க மக்களா இல்ல அவங்க மக்களா மக்கள் ஆட்சியான்றத நம்ம காட்டிக்குவோம் காட்டிக்குவோம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
கண்டிப்பா இந்த பெண்மணி பேசிய வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. முக்கியமா நம்ம பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களை வந்து மாற்றப் போவதாகவும், முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க போவதாகவும் தற்போது ஒரு செய்தி வலம் வந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் இப்பொழுது பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். இங்க உள்ள மக்கள் எல்லாம் பாஜக தலைவர் annamalai அவர்களை ஒரு முதலமைச்சர் ஸ்தானத்துல வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவர் தலைமையில நம்ம தமிழகம் அமைந்ததுன்னா, அவருடைய முதலமைச்சர் அவருக்கு கீழே வந்து நம்ம தமிழகம் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். ஒரு படித்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு படித்த அறிவாளியா அவருடைய தலைமையில தமிழகம் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு மக்கள் எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த ரெண்ட இந்த தேர்தல் வரும் இந்த நேரத்துல வந்து பாஜக தலைமையை பாஜக தலைவரை மாற்றினால் அது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு பல பேர் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களிலே பாஜகவினர் பல பேர் வந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் மீண்டும் தலைவராக வர வேண்டும், அவர் வந்தாதான் நம்ம தமிழகத்துல பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதை வந்து பாஜகவினரோ இல்ல மக்களோ வந்து ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மத்திய அமைச்சர், அதாவது ஒரு மெயின் அமைய மினிஸ்ட்ரி வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது மாதிரி மக்கள் மனதில் ஒரு தலைவனாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் இடம்பெற்றிருக்காரு. இதையெல்லாம் தேசிய தலைமை வந்து அறிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல் வந்து மீண்டும் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு பதவி கொடுக்க வேண்டும், மாநில தலைவர் பதவி. இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு வேண்டுகோள், என்னுடைய எங்களுடைய சேனல் சார்பாக எங்களுடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து பாஜகவினரும் இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் பாஜக தலைவராக annamalai அவர்கள் வர வேண்டும். சப்போஸ் annamalai அவர்கள் வரவில்லை என்றாலும் வேறு எந்த தலைவர்கள் வந்தாலும் அவர்களுக்கும் முழு ஆதரவு நமது சேனல் சார்பாக கொடுக்கப்படும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு சித்தாந்தத்தை நோக்கி செயல்பட்டு கொண்டிருப்போம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து உறுதியா இருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.